வடக்கு பஜார் பழனியப்பபுரம் மெயின் ரோட் பேய்க்குளத்தில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல சாத்தான்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய பேய்க்குளம் அந்த ஒரு சாத்தான்குளம் வட்டாரத்தில் பேய்க்குளம்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் அத்தனை பேருமே வந்து உங்களுடைய மிக முக்கியமான தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக இங்கே உங்களுக்காக வந்து எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஒரு சூப்பர் மார்க்கெட் அப்படின்னும் போது என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு வந்து அங்கே காத்துட்டு இருக்கா. ஏன்னா நார்மலாகவே வந்து ஒரு இடத்துல ஒரு விஷயத்த நம்ம போய் வாங்குறோம் அப்படின்னா இது இருக்கா அது இருக்கா அந்த மாதிரி நம்ம வந்து தேவைகளை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் அங்கே உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயமும் மிக மிக சிறப்பாக வந்து இருக்கு. எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த இடம் அந்த இடம் அப்படின்னு தான் வந்து கிடையாது. எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக கிடைக்கிறதுனால எடுத்துட்டு போகலாம். சிறந்த விலையில நிறைந்த நம்பிக்கையில வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எம்ஆர்பி விலையில இருந்து மிக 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 குறைந்த விலை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னா எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கிறது ஒரு ஹைலைட். அதே மாதிரி மிக குறைவான நல்ல ஒரு விலையில வந்து கிடைக்கிறது, எல்லா விதமான பிராண்ட்ல வந்து இருக்கிறது. ஸோ எல்லா விதமான பிராண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. ஒரு இடத்துல ஒரு பிராண்டை வந்து ஹைலைட் பண்ணாம லீடிங்ல இருக்கக்கூடிய எல்லா பிராண்டையும் ஹைலைட் பண்ணி மிக சிறப்பா உங்களுக்காக வந்து தராங்க. ஸோ இன்னைக்கு வந்து கிராண்ட் ஓப்பனிங். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கால் பண்ணக்கூடிய நேயர்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்களுக்கு நம்மளுடைய SSM மார்ட்ல இருந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்காக வந்து காத்திருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா நீங்க எங்க இருந்து வேணாலும் வந்து கால் பண்ணலாம். இந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே கால் பண்ணுங்க. கால் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட தொடர்ந்து நீங்க வந்து பேசலாம். அண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி கவுண்டர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கவுண்டர்ஸ் வந்து ஆட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் கிடையாது, கிஃப்ட் ஐட்டம் மட்டும் கிடையாது, மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, எண்ணெய், இது எல்லாமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ அரிசி, பருப்பு, எண்ணெய் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த ரெகுலராக நம்ம ரொட்டீனாக சாப்பிடக்கூடியதை ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து என்ன தேவை, எது வந்து கொடுத்தா கம்ஃபர்டபுளாக இருக்கும் மக்களுக்கு, ஸோ எந்த பிராண்ட் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து நம்ம வந்து தராங்க. இது வந்து ஹைலைட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஹலோ ஹலோ, வணக்கம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
பிரவீனா.
யாருங்க?
பிரவீனா.
ரவீனா, எங்கேருந்து பேசுறீங்க?
தான்.
என்னம்மா?
பேய்குளம்.
பேய்குளத்துல இருந்து பேசுறீங்க. ஓகே பிரவீனா, இன்னைக்கு உங்க ஊர்ல தான் ஓப்பனிங்,
ஆமா.
போயிட்டு வந்துட்டீங்களா?
இல்ல, இனிமேல் தான் போணும்.
ஓகே, கண்டிப்பா போங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு gift இருக்கு. அந்த gift நீங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் சொல்லிடுறேன், சரியா?
ஆ ஓகேங்க.
ஓகேவா, கண்டிப்பா இருக்கு. அது இல்லாம நீங்க 2999 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 1 லிட்டர் Sunflower Oil இருக்கு. 1499 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 1 கிலோ சர்க்கரை வந்து இலவசமா இருக்கு.
ஆ ஓகேங்க.
இது ரெண்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க கால் பண்ணதுக்காக ஸ்பெஷல் gift இருக்கு.
ஓகேங்க.
ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி.
ஓகே, பேய்குளத்துல வந்து இவ்ளோ பெரிய ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வர்றது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
ஆமா, ரொம்ப ஹாப்பி.
ஓகே, இதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கெல்லாம் போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க?
சாத்தான்குளம்.
சாத்தான்குளத்துக்கு போகணும். சோ நம்ம பேய்குளத்துல இருந்து சாத்தான்குளத்துக்கு எவ்வளவு தூரம்?
15 கிலோமீட்டர் இருக்கலாம்.
ஓகே, சோ 15 கிலோமீட்டர்ஸ் போகாம இனிமே உங்க வீட்டு பக்கத்துலயே வந்து இருக்கிறதுனால எவ்வளவு ஹாப்பியா நீங்க ஃபீல் பண்றீங்க?
ஒரு டைம் சேவ் ஆகும்.
ஓகே,
ஏன்னா அது கிலோமீட்டர் தூரமா போனோம். இதுனா பக்கத்துலேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? மொத்தமா ஒரே கடையில.
ஒரே கடையில. சோ என்னென்ன இருக்குன்னு தெரியுமா?
புரியல.
என்னென்ன அந்த சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கும்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஆ மசாலா ஐட்டம், அப்புறமா பிளாஸ்டிக், சில்வர் அந்த மாதிரி.
ஓகே, எல்லா ஐட்டம்ஸுமே இருக்கு. ஈவன் Home Appliances வேணும், ஃபேன், ஸ்டவ் இதெல்லாம் வேணாலும் அதுவுமே வந்து அவைலபிள் இருக்கு.
ஆ ஓகேங்க.
ஸோ கண்டிப்பா நீங்க போய் பாருங்க. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். வரக்கூடிய பாடல் யாருக்காக வழங்க போறீங்க?
ஃப்ரெண்ட்ஸுக்காக.
ஃப்ரெண்ட்ஸ்க்காக. பேரு?
அவங்க ரொம்ப இஷ்டம்.
அவங்க தான் ரொம்ப உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஆமா.
ஓகே, ஸோ கண்டிப்பா விஜயவாணிக்காக இந்த பாடல் வழங்கிடலாம், சரியா?
ஆ ஓகேங்க.
ஓகே, நீங்க அங்க சாத்தான்குளத்துல, சாரி நம்மளுடைய பேய்குளத்துல இருக்கிற SSM மார்ட்டுக்கு போங்க. அங்க போயிட்டு நீங்க எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க சொல்லிடுறோம். நீங்க gift collect பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேங்க.
ஹாப்பியா இருங்க, எப்பயும் சந்தோஷமா இருங்க. நம்மளுடைய SSM Mart Super Marketக்கு உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்க.
Okay.
Thanks for calling. So ரொம்ப சூப்பராக பேசிட்டாங்க. பார்த்துக்கோங்க, சாத்தான்குளத்துக்கு தான் நீங்கள் வந்து ப்ராடக்டை வந்து வாங்கணும். ஒரு 15 கிலோமீட்டர் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. ஜாலியாக போகலாம், அதை பற்றி ஒன்றும் தவறு கிடையாது. பட் பேய்குளத்தில் இருக்குன்னு நினைக்கும் போது இன்னும் ஈஸியாக உங்களோட டைம் வந்து சேவ் ஆகும். கொஞ்ச நேரம் இங்கேயே வந்து நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கான ஒரு gift இப்போ ரெடியாக இருக்கு, அவங்க போய் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்காக வந்து கால் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம பேய்குளத்துல இருந்து கால் பண்ண இவங்களுக்காக ஒரு அழகான பாடல் பார்க்கலாம்.